Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி 12/4/2025 pink moon day. இந்த மூன் டேயில் வந்து என்ன விஷயம் உங்கள் லைஃப்பில் நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். இந்த பிங்க் மூன் டேவை வந்து நீங்கள் தவறவே விடாதீங்க. இதை நீங்கள் செய்கிறப்போ உங்கள் லைஃப்பில் எந்த பர்சன் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பர்சன் உங்களுக்கு கிடைப்பாங்க. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா, இன்றைக்கி நைட்டு 7 மணிக்கு மேலே இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. 7 மணிக்கு மேலே எப்போ வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். காலையில் 5 மணிக்குள்ளாடி இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு முடிச்சிருங்க. இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். தவறவே விடாதீங்க. இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பேப்பர் தேவைப்படும். பிளைன் பேப்பர் எடுத்துக்கோங்க. ரெட் கலர் பென் தேவைப்படும். இந்த மெத்தடை நீங்கள் எந்த இடத்துல உட்காந்துட்டு செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய உடம்பு ஃபுல்லாகவே நிலவுடைய ஒளி படணும். நிலவை பார்த்துட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். உங்களுடைய மொட்டை மாடி, பால்கனி இல்லை வீட்டுக்கு வெளியே சுத்தமான இடத்துல உட்காந்துக்கோங்க. நிலவை நீங்கள் தெளிவாக பார்க்கணும். அந்த நிலவுடைய ஒளி உங்கள் மேலே படணும். இந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டு நீங்கள் அதுக்கு மேலே உட்காரணும். நிலவை பார்த்தபடியே கொஞ்ச நேரம் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நிலவை பாருங்கள், நிலவை பார்த்து ரசிங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்க, ரொம்ப டென்ஷனாக இருக்குது, ரொம்ப கவலையில் இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இதை நீங்கள் செய்கிறப்போ உங்கள் மைண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ரிலாக்ஸ் ஆகும். அதாவது தேவையில்லாத டிப்ரெஷன் கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு மறக்கும். நீங்கள் ப்ரெசண்ட்டாக இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த இடத்துல உங்களுடைய ஃபோக்கஸ் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும் பார்த்துக்கோங்க. இந்த சிம்பிளை நீங்கள் வரையணும். இந்த சிம்பிளை வரைஞ்சி முடிச்சுட்டு இந்த பேப்பரை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையை இந்த பேப்பருக்கு மேலே வச்சுட்டு கண்ணை மூடிட்டு அந்த பர்சன் வந்து இப்போ உங்கள் கூட இருக்காங்க. அந்த பர்சன் உங்கள் கூட இருக்கிறப்போ நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க, உங்கள் வாழ்க்கையில் அந்த பர்சன் கிடைச்சா எவ்வளோ சந்தோஷம், அந்த உணர்வு நிலை உங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த உணர்வு நிலையை நீங்கள் இங்கே வெளிப்படுத்தணும். அந்த பர்சன் உங்கள் கூடவே தான் இருக்காங்க, உங்கள் கையை பிடிச்சி பேசுகிறாங்க, ரொம்ப கேர் பண்ணுறாங்க, வாழ்க்கை ஃபுல்லாக அந்த பர்சன் உங்கள் கூட ட்ராவல் பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி அந்த பர்சன் உங்கள் கூடவே இருக்காங்கன்னு கற்பனை பண்ணிவிட்டு 10 நிமிஷம் அப்படியே அமைதியாக உட்காந்துக்கோங்க. உங்களுடைய மூச்சை கவனிங்க. மூச்சை மெதுவாக ஆழமாக உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. 10 நிமிஷம் நீங்கள் மெடிடேஷன் பண்ணணும். நீங்கள் கொஞ்ச நேரம் கண்ணை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த நிலவை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் ஓகே தான், இல்லை கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு மெடிடேஷன் பண்ணாலும் ஓகே தான்.
அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நிலவுடைய ஒளி எல்லாமே உங்களுடைய உடம்புல வர மாதிரி இறங்குற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணணும். நிலவிலிருந்து வரக்கூடிய அந்த எனர்ஜியை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் சரி, அதாவது இப்போ ஒரு manifestation பண்ண போகிறீங்கன்னாலும் சரி, அதுக்கான power உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த பவரை வந்து உங்கள் உடம்புல வந்து நீங்கள் வாங்கிக்கணும். அந்த நிலவுடைய power வந்து உங்கள் உடம்புல வந்து இறங்குற மாதிரி கற்பனை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கையில் இருக்கக்கூடிய பேப்பரை என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நெருப்பில் காமிச்சு எரிச்சிருங்க. எரிச்சிட்டு நீங்கள் நினச்ச விஷயம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிலவை பார்த்து நீங்கள் சொல்லணும். அந்த சாம்பலை காற்றில் ஊதி விட்டுருங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.